பேஸ்லைன் டேட்டா
சுருக்கமா பேசுங்க ஐயா தம்பி, கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க.
இல்ல, அவங்க சொல்றது புரியுது, சுருக்கமா பேசுங்கன்னு. ஆனா சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிவிக்கை 2006 படி யார் எவ்வளவு நேரம் பேசினாலும் பேசணுங்கிறது தான் விதி. 5 நாட்களுக்கு மேல போன பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம்லாம் இருக்கு சார், இருக்கு. 5 நாட்களுக்கு மேல போய் 6வது நாள் தொடரலன்னு சொல்லி அதையே காரணமா வச்சு சுற்றுச்சூழல் அனுமதி மறுக்கப்பட்ட நிகழ்வுகளும் இருக்கு. அதனால இது முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன். சூழலியல் தாக்க ஆய்வீட்டு அறிக்கை 2019, அது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் 2018 முன்மொழிஞ்சு 21வது மாதம் 2019 ஆண்டு கிடைத்திருக்கு. அந்த ஆண்டு கிடைத்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் படி தான் இந்த ஆய்வீட்டு அறிக்கையை அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்க்கு காலாவதி 3 வருஷம் தான் அது வந்துட்டு செல்லுபடி ஆகும். 3 வருஷம் தாண்டி செல்லுபடி ஆகாத ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பேஸ் பண்ணி ஒரு EIA report பண்ணிருக்காங்க. அந்த EIA ரிப்போர்ட்டே செல்லுபடி ஆகாது. அது வந்துட்டு ஒரு இன்வேலிட் வாய்டான ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு அனுமதி வாங்கவும் முடியாது. அந்த ரிப்போர்ட் அடிப்படையிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆய்விற்கான ஒரு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறதும் சரியானது அல்ல. அப்ப அந்த ரிப்போர்ட்டினுடைய செல்லுபடி தன்மையையே நான் கேள்விக்குள்ளாக்குகிறேன். அதுவும் ஒரு கருத்தா இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்ட நினைக்கிறேன். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த EIA ரிப்போர்ட்டோட பேஜ் நம்பர் 78, 41, 80, 121, 177, 339, 486, 489, 695 இந்த பக்கம் எல்லாத்துலயும் 2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் இருக்கு. பக்கம் 82, 68, 121, 122, 207, 210, 374, 488 வரைக்கும் இந்த எல்லா பக்கங்களையும் 218ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஆய்வுகள் தான் இருக்கு. அப்ப அது ஒரு செல்லுபடியாகாத ஒரு EIA report, அதன் அடிப்படையில் அனுமதி வழங்கக்கூடாது அப்படிங்கறதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி.